இப்போ இன்றைக்கி ஒரு சின்ன ஆக்டிவிட்டி நம்ம பண்ண போகிறோம். பயிற்சி 1.2ல் எத்தனாவது சம்மு? நான்காவது சம். எத்தனாவது சம்முமா? நான்காவது சம். அதில் பாரு, கபிலன் தன்னிடம் 10 பென்சில்களை வைத்திருந்தார். அதில் 2 பென்சில்களை செந்திலுக்கும் 3 கார்த்திக்குக்கும் கொடுத்து விட்டார். மறுநாள் அவருடைய தந்தை மீண்டும் 6 பென்சில் தருகிறார். மொத்த பென்சில்களிலிருந்து 8 பென்சில்களை அவருடைய தங்கைக்கு கொடுத்தால் அவரிடம் மீதம் உள்ள பென்சில்களின் எண்ணிக்கை யாது? இதை தான் நம்ம ஆக்டிவிட்டியாக என்ன செய்ய போகிறோம் இன்றைக்கி? செய்ய போகிறோம். செய்கிறோமா? மொத்தம் எத்தனை பேர் பேர்? 5 கேரக்டர். மொத்தம் எத்தனை கேரக்டர்? 5 கேரக்டர். கொஸ்டின் வந்து நம்மளுக்கு எதில் ஆரம்பிக்குதுன்னா, எதில் ஆரம்பிக்குது கொஸ்டின்? கபிலன்ல ஆரம்பிக்கும். கபிலன்ல ஆரம்பிக்கும். இப்போ இதில் யார் கபிலன்னா, கபிலன் யாரு? கை உயர்த்து பார்க்கலாம். இவன் தான் வந்து கபிலன். இப்போ கபிலன் கிட்ட மொத்தம் எத்தனை பென்சில்கள் இருக்கு? 10 பென்சில்கள். கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். கபிலன் 10 பென்சில் இருக்கா?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
வெரி குட். 10 பென்சில் இருக்கா? ஒரு கிளாப் கொடுக்கலாமே, நல்லா ஆரம்பிச்சிருக்கீங்களா? இப்போ கேள்வியோட ரெண்டாவது லைனுக்கு போகலாம். கபிலன் தன்னிடம் 10 பென்சில்களை வைத்திருந்தார். இப்போ கபிலன் கிட்ட எத்தனை பென்சில் இருக்கு? 10 பென்சில் இருக்கு. ரைட். அடுத்த லைன் பாரு. அதில் 2 பென்சில்களை செந்திலுக்கும் 3 கார்த்திக்குக்கும் கொடுத்து விட்டார். 2 பென்சில் யாருக்கு போகுது? செந்திலுக்கு 2 பென்சில் கொடு.
1, 2, செந்தில் இந்தா. 1, 2, 3, கார்த்தி இந்தா.
செந்திலுக்கு 2 பென்சில். ஓகே, குட். செந்திலுக்கு 2 பென்சில் கொடுத்தாச்சு. அப்புறம் கார்த்திக்கு எத்தனை பென்சில் கொடுத்துட்டான்? 3. செந்தில் காட்டு, உன் கையில் எத்தனை பென்சில் இருக்கு பாரு. 2 பென்சில்கள். உன்கிட்ட 3 பென்சில்கள்.
3.
Very good, super. இப்போ அவனோட அப்பா, கபிலனோட அப்பா, அடுத்த கொஸ்டின்ல என்ன லைன் இருக்கு பாரு. மறுநாள் அவருடைய தந்தை மீண்டும் 6 பென்சில்கள் தருகிறார். கபிலனோட அப்பா என்ன செய்யறாரு? 6 பென்சிலை திரும்பவும் கபிலனுக்கு கொடுக்குறார். நேற்று எவ்வளோ பென்சில் கொடுத்தாரு? 10. 10ல கபிலன் என்ன பண்ணா? 2 வந்து
செந்தில்.
2 வந்து செந்திலுக்கும் 3 வந்து கார்த்திக்குக்கும் கொடுத்துட்டான். கொடுத்துட்டானா? அப்போ அவங்ககிட்ட எவ்வளோ பென்சில் தான் இருந்தது? 5 பென்சில். இப்போ கபிலனோட அப்பா திரும்பவும் எத்தனை பென்சில் தராரு?
1, 2, 3, 4, 5, 6. இந்த கபிலன் உனக்கு 6 பென்சில். ஏற்கனவே என்னிடம் 5 பென்சில்கள் உள்ளது. என் தந்தை 6 பென்சில்கள் கொடுத்தார். மொத்தம் 11 பென்சில்கள்.
அப்போ 5 6 11 பென்சில். அடுத்த கேள்வியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவன் கையில் இருக்க மொத்த பென்சில்களில் இருந்து 8 பென்சில்களை அவருடைய தங்கைக்கு கொடுத்தால் மீதம் அவனிடம் எவ்வளவு பென்சில்கள் இருக்கும்? இதான் நம்மளோட கேள்வி. இப்போ மொத்த பென்சில்லேருந்து நீ எவ்வளோ கொடுக்க போகிற?
8.
8 பென்சில். கவுண்ட் பண்ணி பார்க்கலாம்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
மொத்தம் எத்தனை பென்சில்? 8 பென்சிலு. இப்போ யாருக்கு கொடுக்க போற? தங்கைக்கு 8 பென்சில். தங்கையிடம் 8 பென்சில் வந்துருச்சா? எத்தனை பென்சில் இருக்கு பாரு.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
8 பென்சில் இருக்கா? ஓகே. இப்போ மீதம் கபிலனிடம் எத்தனை பென்சில்கள் இருக்கும்? இதான கேள்வி. இப்போ கபிலன் கிட்ட எவ்வளோ இருக்குன்னு எண்ணிடுவோமா? கபிலன் எண்ணி சொல்லு.
1, 2, 3.
3 பென்சில். இந்த கொஸ்டினுக்கு நம்மளுக்கு ஆன்சர் என்ன வருது? 3 பென்சில். இவங்களுக்கெல்லாம் ஒரு கிளாப் கொடுக்கலாமா?